வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் Annamalai அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். விரைவில் புதிய தலைவர் அறிவிக்கப்படுகிறார். அதுதான் இப்போ அண்மை காலத்தில் தொடர்ந்து பரபரப்பாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த பதவிக்கு இன்னார் வரக்கூடும், இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பல பேரை பற்றி சொல்கிறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறதே ஒரு தேவையில்லாத அணி. அது குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த கட்சிக்கு எந்த வேலையும் கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழர் விரோத மனநிலை, தமிழருக்கு எதிரான மனநிலை, தமிழை எப்பாடுபட்டாவது ஒழிக்கணும் அல்லது பின்னுக்கு தள்ளணும் அப்படிங்கிற மனநிலை, தமிழர் கலாச்சாரத்தின் மீது அவங்களுக்கு எப்போதுமே கடும் விரோத மனப்பான்மை தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்சி, இப்படிப்பட்ட ஒரு சக்தி தமிழ்நாட்டில் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது தமிழர்களாகிய எல்லார் மனதிலும் அந்த கேள்வி இருக்கணும். ஸோ அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதா என்னை போன்றவர்களின் கருத்து. அந்த கட்சிக்கு யார் தலைவராக இருந்தால் என்ன, யார் புதுசாக வந்தால் என்ன, வரலனா என்ன அப்படிங்கிறது தான் எனக்கு என்னுடைய மனநிலையெல்லாம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த Annamalai அப்படிங்கிற அரைவேக்காட்டை பற்றி எல்லோருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. Annamalai யை அவர் இப்போ ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு ஆடு மேய்ச்சார், அப்புறம் ஆடு மேய்க்கிறதை விட்டுட்டு இந்த பாஜகவில் மாடு மேய்க்கிறதுக்கு வந்தார் அப்படின்ற செய்தி வரும்போதே சமூக ஊடகங்களில் நான் பதிவு பண்ணது என்னென்னா, Annamalai அப்படிங்கிறவர் ஒரு தேவையற்ற அணி, அவர் ஒரு அரைவேக்காடு. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக தலைவராக எதையுமே அவர் சாதிக்க போவதில்லை, ஒரு காமெடியனாகத்தான் அவர் கடைசி வரைக்கும் இருக்க போகிறார் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்பே நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஐபிஎஸ் படித்த அரைவேக்காடு அப்படிங்கிற தலைப்பில் நான் எழுதியிருப்பேன். அதற்கு காரணம் என்னென்னா, நான் என்ன சொன்னனோ அதை கரெக்டாக இந்த கடந்த 5 ஆண்டுகளாக Annamalai நிரூபிச்சுக்கிட்டே வர்றார். அதாவது நம்ம ஒன்றும் பெரிய அப்படி மேதாவி அறிவாளி அப்படி நான் சொல்ல வரல. நான் ஒரு பத்திரிகையாளனா நான் கணிச்சதை தான் அந்த இடத்துல நான் சொன்னேன். Annamalai எவ்வளோ பெரிய ஆபத்தானவர் அப்படின்னா, அவர் அவர் பேசுவது அத்தனையுமே பொய் தான். ஆனால் பொய்யை நம்புற மாதிரி சொல்றதுல அவர் ஒரு கை தேர்ந்தவர். எப்படி அதுன்னா, நீங்கள் சந்தைக்கு போயிருப்பீங்க, சந்தையில் அல்லது பஸ் ஸ்டாண்டில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக துணியை சுற்றிலையும் கட்டிட்டு அதுக்குள்ளே விதவிதமான அந்த புட்டிகளெல்லாம் வச்சுட்டு ஒரு ஆள் உக்காந்துட்டு லேகியம் விற்றுக்கிட்டு இருப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த லேகியம் விற்கிறவனுடைய உடல் மொழி, வாய்மொழி இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சார் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் Annamalai பேசுகிறத கவனிச்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆரம்பிப்பான்.
இதே இந்த லேகியம் விற்கிறவன் என்னென்ன பொய்களை சொல்றானோ, இந்த லேகியம் விற்கிறவன் எப்படி அந்த பொய்யை நம்புற மாதிரி சொல்றானோ, அதாவது அவன் ஏதோ கருப்பா உருண்டையா காட்டுவான், இதை போட்டீங்கன்னா சார் வயிறு அப்படியே கடப்பு அப்படியே வந்து எல்லா சிக்கலும் தீர்ந்து போய் அப்படியே பளிச்சு நீங்க வந்து ரொம்ப தெளிவாக சந்தோஷமா மாறிடுவீங்க அப்படின்னா நமக்கு அது அந்த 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 மொழி வந்து நமக்கு கை வரல. இந்த மாதிரி அவன் சொல்லுவான். ஆனா Annamalai பாருங்க, அந்த மொழி வந்து ரொம்ப பக்காவா கை வந்திருக்கும். அவர் பேசுறதை கேட்டீங்கன்னா அப்படியே லேகியம் விற்கிறவன் எப்படியெல்லாம் வந்து ஒரு பொய்யை வந்து கட்டமைச்சு உங்களை நம்ப வைக்கிறானோ அதே மாதிரி வேலையை தான் இந்த ஆள் வந்து கடந்த 5-6 ஆண்டுகளை வந்து தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் Annamalai யார் மேலேயாவது வந்து குற்றச்சாட்டுன்னு ஒன்று சொல்லியிருப்பான். இந்த குற்றச்சாட்டு நிரூபணமாயிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு ஆதாரமாவது அவனால் கொடுக்க முடிஞ்சிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இந்த குற்றச்சாட்டு எங்கேயாவது மெய்ப்பிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நடந்திருக்காது. ஆனா அந்த பொய்யை சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பான். இந்த பொய் சொல்றானே, அதாவது நம்ம சொல்றத ஜனங்க ஏத்துக்கணும்டா, நம்ம மேல அவனுக்கு நம்பிக்கை வரணும், நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற மனநிலை உள்ளவன் வந்து பயப்படுவான். பொய் பேசுறது பயப்படுவான். உண்மையை சொல்லும் போது கூட வந்து 10 முறை யோசிச்சு ஐயோ இது வந்து தப்பாயிடுச்சுன்னா நாளைக்கு காரி துப்பாங்களே அப்படிங்கிற பயத்தோடே அந்த உண்மையை பேசக்கூடிய தலைவர்கள் இப்பவும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனா இந்த Annamalai வந்து அப்படி எந்த கூச்ச நாச்ச மனசாட்சி எதுவுமே இல்லாத ஒரு பிறவி இது. அதனால வாய்க்கு வந்ததையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே போவான். 20,000 புத்தகங்கள் படிச்ச அப்படின்னு சொன்னான். உன் வயசு என்ன? நீ படிச்சு எத்தனை வருஷம் இருக்கும்? நீ படிச்சு உன்னால அந்த நீ படிக்கிற அந்த படிப்பால வந்து ஒரு விஷயத்த படிக்கிறத நீ புரிஞ்சிக்கிற ஒரு பக்கம் ஒன்று இருக்குல்ல, அந்த புரிஞ்சிக்கிற பக்கம் உனக்கு எப்போ வரும்? குறைஞ்சபட்சம் ஒரு 16 வயசாவது ஆகணும். அப்பதான் எதையாவது ஒரு புத்தகத்தை படிச்சுன்னா, அதுக்கு முன்னெல்லாம் நீ டெக்ஸ்ட் புக்கை தான் படிச்சிருப்ப, அதையே புரிஞ்சிக்க முடியாம டப்பி அடிச்சு தான் போய் எழுதியிருப்ப. ஆனா உனக்கு புரியணும், மனசுக்கு மனசார வந்து அதை உணர்ந்து ஒரு விஷயத்தை படிக்கணும். அது ஒரு கதையோ அல்லது ஏதோ ஒன்று படிக்கணும்னா அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குல்ல. அந்த வயசு வந்து உனக்கு எத்தனை வயசு வருஷம் இருக்கும்? 20,000 புத்தகங்கள் படிக்கணும்னா உனக்கு என்ன வயசு இருக்கும்? இப்போ ஒரு நாளைக்கு நீ எத்தனை பக்கம் படிப்ப? இந்த கேள்வி இருக்குல்ல. அத்தனை பேரும் கேட்டாங்க, அவன் பதிலே சொல்ல இன்னைக்கு வரைக்கும். 20,000 புத்தகம் படிச்ச லட்சணம். 2 லட்சம் வழக்குகள் பதிவு பண்ணான்னு சொன்னான். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வழக்கு பதிவு பண்றதில்ல. சரி, ஐபிஎஸ் அதிகாரி உத்தரவோட கீழ்நிலை அதிகாரிகள் பதிவு பண்ணாங்கன்னே வச்சுக்கிட்டா கூட 2 லட்சம் வழக்கு நீ எப்படி பதிவு பண்ணுவ? 2 லட்சம் நாளை யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு 10 வழக்குன்னா கூட எத்தனை எத்தனை லட்சம் நாள் நீ வந்து வேலை பார்த்துருக்கணும். ஆனா நீ உண்மையில எத்தனை நாள் வேலை பார்த்த? எங்க எப்போ இருந்து அங்கிருந்து ஓடி வந்த? யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த கேள்விக்கும் அவன் பதிலே சொல்ல. அதுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு அரசு அல்லது இந்த நிர்வாகத்தின் மீது அவன் முன் வச்ச குற்றச்சாட்டுகள் இருக்க, அது ஒரு குற்றச்சாட்டை கூட நிரூபிக்கல. முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே போற போக்கில் அடிச்சு விட்டு போய்கிட்டே இருந்தான். அதான் Annamalai.
ஆனா இந்த ஒரு பிறவிக்கு ஒரு கூட்டம் வந்து ஆதரவா ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய வேதனை. உண்மையாவே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த Annamalai இல்லை இப்போ வந்திருக்கிற இன்னொரு அரைவேக்காடு தற்கூரி, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கூட்டம் இருக்கு, இவங்களை பத்தி இவங்க தலைவர்னு இவங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது வெக்கமா இருக்கு உண்மையாவே. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம எம்ஜிஆர், இந்திரா காந்தி, கலைஞர், ஜெயலலிதா, மு.க. ஸ்டாலின், இப்படி இந்த தலைவர்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவர்கள் காலத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோம், அவர்களை வந்து உணர்ந்திருக்கோம். ஆக்சுவலாக அவங்க என்ன செஞ்சாங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்க அரசியல் பண்ணாங்கன்றதை நம்ம உணர்ந்தவங்க. இப்படிப்பட்ட நாம் வந்து இந்த மாதிரி தற்குறிகளை பார்த்து அதை அவங்கள தலைவான்னு சொல்லி கொண்டாடுறதை நினைக்கும் போது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப வேதனையாகவும் வெக்கமாகவும் இருக்கு. அப்படி ஒரு வேதனையான வெட்கத்துக்குரிய ஒரு பிறவி இந்த Annamalai. இந்த Annamalai வந்து இந்த பாஜகவிலிருந்து போறதை பத்தி இவ்வளோ பெருசா வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசக்கூடிய விஷயம் அது ஒண்ணுமே கிடையாது. அது இருந்தாலும் சரி, அது இல்லைன்னாலும் சரி, அதனால நமக்கு ஒரு பலனும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அரசியலில் ஒரு காமெடி பீஸ் போதேன்னு சிலர் வருத்தப்படுறாங்க. அப்படி கூட நீங்க வருத்தப்படாதீங்க. ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான காமெடி. இது இந்த காமெடி வந்து காமெடி வடிவத்தில் கூட வந்து இந்த பிறவி வந்து இருக்க தகுதி இல்லாதது. புதுசா யார் வர போறாங்க, அது எது வந்தா நமக்கு என்ன இருக்கு? அது எந்த ஆடு மாடு கோழி பன்னின்னு எது வேணா வந்துட்டு போட்டோம், நமக்கு வந்து அதுல எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்போ அல்லது இது வந்தா வந்து இது ஏதோ மாறிட போகுது அப்படிங்கிற நினைப்போ கிடையாது. ஏன்னா அது எது வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் வந்து நிற்க போறான் அவன். தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் பேச போறான். இங்க வந்து இந்தி படின்னு தான் சொல்ல போறான். தமிழ்நாட்டுக்கு நிதி தரக்கூடாது, அதை வந்து சப்போர்ட் பண்ணுவான். தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நல்லது பண்ண மாட்டேன்றானே அப்படின்னு இங்க இருக்கிறவன் குரல் கொடுத்தா நீ தேச விரோதி, நாட்டுக்கே நீ துரோகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜென்மங்கள் தான் வந்து அந்த கட்சியில் இருக்கு. அதனால அதுல எவன் வந்தாலும் வந்து நமக்கு அதுல எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. ஆனா இப்பயே இந்த Annamalai யை பத்தி இதை பேசணும் அப்படின்னு சொன்னா அவ்வளோ பேரை என்னமோ வந்து பெரிய சாதிச்சு கிழிச்ச ஒரு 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 பிறவி வந்து இந்த கட்சியை விட்டு போகுதுங்கிற மாதிரியே, அல்லது இந்த Annamalai வந்து எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவரை வந்து தூக்கிறதுக்கு அங்கே என்ன மாதிரி லாபி எல்லாம் நடந்தது தெரியுமா, அந்த மாதிரி இப்படியெல்லாம் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆள்லாம் இது கிடையாது. அது ஒரு டெல்லி அப்படிங்கிற டெல்லியில் இருக்கிற முதலாளிகள் உட்காந்துட்டு போடுற ஒரு பதவி பிச்சை தான் அந்த மாநில தலைவர் பதவிங்கிறது. அதில் யாராவது ஒருத்தரை தூக்கி உட்கார வைப்பாங்க. ஒரு 5 வருஷமோ 3 வருஷமோ கழிச்சு தூக்கி போட்டு இன்னொரு பொம்மையை தூக்கி உட்கார வைப்பாங்க. அப்புறம் இன்னும் ஒரு வருஷம் 2 1.5 வருஷத்துல அதை தூக்கி போட்டு வேற ஒன்றை கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. அதனால வந்து இந்த மாநிலத்துக்கு எந்த வகையிலும் நன்மையே கிடையாது. அதனால அது இந்த கட்சியை பற்றியோ அதனுடைய நிர்வாகிகளை பற்றியோ பேசுறது வேஸ்ட்டு, அதுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவை சொல்கிறேன்.